பழங்களின் அரசன் பலாப்பழம் ஆகும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. உடலில் உள்ள செரிமானத்தை அதிகப்படுத்தும். உடலில் இதய நோய், தோல் சம்பந்தமான நோய்கள், எலும்பு சம்பந்தமான நோய்கள், உடல் ஆரோக்கியம் அனைத்துக்கும் மிக முக்கியமான மருந்து ஆகும். கண் பார்வை, இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கவும் இது உதவுகிறது. சக்கை என்றால் பொட்டல் சக்கை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இயற்கையாகவே பழுத்த பழமாக இருந்தால் மிகவும் அருமையாக இருக்கும். இது பிள்ளையார்புரம் மீன் கடை அருகில் ஓம் முருகா பழக்கடையில் மிக குறைந்த விலையில் மக்கள் வாங்கி சென்று பயன்பெற்று வருகிறார்கள். நீங்களும் வாய்ப்பிருந்தால் அந்த ஓம் முருகா பழக்கடையில் வந்து உங்களுக்கு எந்த வகையான பலாப்பழமாக இருந்தாலும் வாங்கலாம்.